இது என்ற மேல் மாடி மாடி தோட்டம். மல்லிகையை பாருங்க, போன வருஷம் வெளியில தான் வெட்டி கட்டி வச்சேனா, வெளியில தான் தப்பிச்ச குளிருக்கு. அதான் மொட்டுகள் வைக்கிறார். முதல் பூ கொஞ்சம் குட்டி பூவாக தான் பெருமை, அதுக்கு சத்து பத்தாது. இப்போ தான் நான் மண் மாற்றி இருக்குது. இனி வடிவாக பூக்கும். நான் உங்களுக்கு பூக்கும்போது காட்டுறேன். இப்போவும் நிறைய பூக்குது, ஆனால் கொஞ்சம் சின்ன பூ. இவங்க பஸ் போகுது. இனி ஒரு கத்தரிக்கன்று வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே வெங்காயமும் இருக்குது. பாகற்கன்று, பாகற்காய் கன்று அதுக்கு ரெண்டு வண்டியும் நிற்குது. இது நெத்துப்பட்ட மிளகாய் பெருசாக வளர காணோம். இது ஒரு வாழைக்குட்டி மேலே வச்சிருக்கிறேன். அவருக்கு சாடி பத்தாது மாற்ற வேணும். இவரை பாருங்கோ, போன வச்சன் தடியில் உருவாக்கின கொவ்வங்கண்டு இப்பத்தான் வளர தொடங்குறேன். இனி வளர்ந்து இல்லை பிடுங்கி கஞ்சி காய்ச்சணும். இன்னொரு தக்காளி கண்டு இது என்ன விதை பாருங்க, இது வந்து நிலத்தில் போன வருஷம் விழுந்து தானாக முளைச்சது. அப்போ நான் ஒரு சாடிக்கு எடுத்து வந்து வச்சேன் பாருங்க, அதுவும் பூக்குது.
இந்த தக்காளியை நான் காப்பாற்றி இருக்கிறேன். இல்லாட்டி பிடுங்கி எறிய வேணும். இல்லை அப்படி.
இதுலேயும் வெங்காயம் நடுவுக்குள்ளே நான் நெத்து போட்ட மிளகாய் மிளகாய் இன்னும் குருத்து வர காணும், என்னன்னு தான் தெரியவில்லை, பார்ப்போம். பாகல் கண்டு வச்சிருக்கிறேன். வளரட்டும் பார்ப்போம். இந்த வீட்டுக்குள்ளே நெத்து போட்டு கொடி விட்டு வளர்ந்ததை அப்படி கொண்டாந்து வச்சிருக்கிறேன். நேற்று தான் சாடிக்க வச்சிருக்கிறேன். அவர் வளரட்டும் பார்ப்போம். இதுதான் என்னுடைய மாடி தோட்டம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.